வணக்கம் நண்பர்களே. இப்போ ஒரு இடத்துல வந்து வலி வீக்கம் உள்ளவங்க வந்து ஐஸ் பேக் வைக்கலாமா இல்லை சுடுதண்ணி ஒத்தடம் வைக்கலாமாங்கிற சந்தேகம் நிறைய பேத்துக்கு இருக்கு. இப்போ அக்யூட் இன்ஜுரின்னு சொல்லுவோம். ஒரு இடத்துல அடிபட்டு ரத்தக்கட்டு வருது, அந்த இடத்துல வந்து வீங்கிடுச்சு அப்படிங்கும்போது இனிஷியலாக முதல்ல ஒரு 5 நாளைக்கு வந்து ஐஸ் ஒத்தடம் வைக்கிறது பரவாயில்ல. இப்போ ஐஸ் வைக்கும்போது அந்த இடத்துல வந்து கேபிலரிஸ், ரத்த நாளங்கள்னு சொல்லுவோம், அது வந்து கொஞ்சம் சுருங்கும். சுருங்குறதுனால அங்கே வந்து பிளட் சப்ளை, வேசோ கன்ஸ்ட்ரக்ஷனால் பிளட் சப்ளை வந்து குறையும். பிளட் சப்ளை அந்த இடத்துல வரக்கூடிய பிளட் சப்ளை குறையும். அதனால வந்து அந்த வீக்கம் குறையும். இதே வந்து கிரானிக் இன்ஃப்ளமேட்டரி கண்டிஷன்ஸ், இப்போ வந்து மூட்டு தேய்மானம், ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவோம், மூட்டு தேய்மானம். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து சுடுதண்ணி ஒத்தடம் பரவாயில்ல. சுடுதண்ணி ஒத்தடம் வைக்கிறதுனால அந்த கேபிலரிஸ் வந்து நல்லா அந்த பிளட் ஃப்ளோ அதிகமாகும். வேசோ டைலட்டேஷனால பிளட் ஃப்ளோ அதிகமாகும். பிளட் ஃப்ளோ அதிகமாகிறதுனால அந்த இடத்துல வந்து ஸ்டிஃப்னஸ் குறையும், கொஞ்சம் அந்த வலி குறையும். ஐஸ் வந்து டைரக்டாக அந்த ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணக்கூடாது. வெளியில எது காயம் எது இல்லாத பட்சத்தில் ஒரு துணி, கர்ச்சீஃப் அந்த மாதிரி இதில் வந்து ஐஸ் வச்சு அந்த இடத்துல வைக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு 3 டைம்ஸ் வைக்கலாம். ஸோ அதுவுமே இனிஷியலாக அடிப்பட்டவங்களுக்கு ஒரு 5 நாளைக்கு ஐஸ் வச்சா போதும். அதுக்கப்புறம் சுடுதண்ணி ஒத்தடம் வச்சுக்கலாம்.